மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். திருவாரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் சேதமடைந்தன. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இது தொடர்பாக விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று முதல் தற்போது வரை மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பெய்த கனமழையின் காரணமாக தாளடி நெற்பயிர்கள் மழைநீர் சூழ்ந்த நிலையில் நேற்று இரவு முதல் தற்போது வரை பெய்து வரும் மழை காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் சுமார் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பல்லவராயன் கட்டளை, புழுதிக்குடி, விக்கிரபாண்டியம், கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணத்தினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பயிர்கள் அழுகி வருவதால் விவசாயிகள் மிகப்பெரிய வேதனை அடைந்துள்ளனர். மேலும் கிளை வாய்க்கால்கள் தூர்வாராமல் இருப்பதால் தண்ணீர் வடிய வடிய முடியாமல் உள்ளது. எனவே கிளை வாய்க்கால்களை போர்க்கால அடிப்படையில் தூர்வார வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருத்துறைப்பூண்டியில் நாலு புள்ளி ஒரு சென்டிமீட்டரும் முத்துப்பேட்டையில் ஒரு மூணு புள்ளி ஒரு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது என குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.